திருவகல் ஒரு கூழாங்கல்லையும் எடுத்து வச்சுட்டு உக்காந்தாச்சு உளுந்து உடைக்கிறதுக்கு. நான் இது வரைக்கும் ஏந்திரக்கல்லுன்னு தான் சொல்லிட்டு கிடந்தேன். முன்னொரு வீடியோவிலே நிறைய சகோதரிங்க வந்து இதுக்கு பேர் திருவக்கல்லுன்னு சொல்லியிருந்தீங்களா? எனக்கு அந்த வட்டார வழக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை கூழாங்கல்லுன்னா கொஞ்சம் கலராக தான் இருக்குது, ஆனால் இது கருப்பாக தான் இருக்குது. இந்த கல் ரொம்ப காலமாக நம்ம வீட்டில் தான் கிடக்குது. இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே வீட்டில் எதுவும் வேலை இல்லையா, மழை பெஞ்சிருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ரெஸ்ட்டில் தான் இருக்கும். அப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கிறது. உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் ஆகிற கண்டிஷனில் இருக்குது, அதனால் உடச்சி வச்சுக்கின்னு சொல்லிட்டு ஏந்திரக்கல்லெல்லாம் தூக்கி போட்டுட்டு உட்காந்துட்டு உடைக்க ஆரம்பிச்சு. நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு சில சகோதரிங்க வந்து பண்ணுற கமெண்ட்டுக்கெல்லாம் உண்மையிலே நான் வாய் விட்டு சிரிச்சிருவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சகோதரி பேரை சொன்னால் வேற கோச்சிப்பாங்களோ என்னவோ தெரியல, Pongal வேலையை செஞ்சு செஞ்சு எனக்கு இடுப்பெலும்பெல்லாம் பொல பொலன்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு அதுக்கு கெக்க பொக்கன்னு சிரிச்சிட்டு கிடந்தேன். ரேஷன் கடையில் கொடுக்குற Pongal பரிசு தொகைலாம் வாங்கிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். நான் நேற்று தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். 3 நாளாக கூட்டம் க்யூவில் நிற்கிது. அதுக்கு பயந்துட்டே என் புருஷர் போய் வாங்காமல் இருந்தார். நேற்று தான் அக்கறையாக நீ போயிட்டு வாங்கிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொன்னாரா. நான் போனப்போ கூட்டமே இல்லை. கடைசியாக ஒரு 10 பேர் மட்டும் தான் வாங்க வேண்டியிருந்தது. நான் மட்டும் போனால் ஹாயாக ஃப்ரீயாக வாங்கிட்டு ரேகை வச்சுட்டு 1 கிலோ அரிசி, பருப்பு, அப்புறம் கரும்பு, 3000 ரூபா பணம், இந்த வேஷ்டி, தொண்டு, புடவை இதெல்லாம் ஆகி போச்சுட்டாங்க. சரி பரவாயில்லன்ட்டு கொடுத்த வரைக்கும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.